نهج حياة جئنا تبصرة عن كل ضلال.
அல்லாஹ் படைத்த படைப்புலே அற்புதமான படைப்புல நம்ம காதை ஒண்ணு சொல்லலாம். ஏன்னா நம்ம யார்கிட்ட போய் காது எதுக்கு இருக்குன்னு கேட்டாலும் எல்லாம் கேட்கத்தானே சொல்லுவாங்க. ஆனா அது மட்டும் காரணம் இல்லை. இப்ப நம்ம நிக்கிறதுக்கு காரணமும் காது தான். ஏன்னா காதுல உள்ள ஒரு சிறு பகுதி எண்டோலிம்னு சொல்லக்கூடிய ஒரு சிறு பகுதி தான் வந்து நம்மள மயக்கம் வர விடாம தடுத்து நம்மள சமநிலையா நிக்க வைக்குதுன்னு சொல்றாங்க. அந்த காதுல வந்து ஒரு சின்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் நம்மளாட்டி எந்திரிச்சு கூட நிக்க முடியாதுன்னு சொல்றாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து 1400 வருடங்களுக்கு முன்னாடியே திருக்குர்ஆன்ல காதுகளை பத்தி அதிகமாவே சொல்லியிருக்கான். அதுல எடுத்துக்காட்டாக சூரா சஜிதால 32வது ஆயத்து 9வது வசனத்துல அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கானா, இன்னும் உங்களுக்கு அவன் செவி புலன்களையும் பார்வை புலன்களையும் இதயத்தையும் அமைத்தான், இருப்பினும் நீங்கள் அவனுக்கு அதிகமாக நன்றி கடன் செலுத்த வேண்டும்னு சொல்லியிருக்கான். இதுக்கு அர்த்தமாக என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மனிதன் தன்னோட தாயோட கருவுல இருக்கும்போது அல்லாஹ் முதல் முதலாக படைக்கக்கூடிய உறுப்பு காது தான் சொல்றாங்க. அதனாலதான் நம்ம குழந்தைக்கு வந்து நம்ம வயிற்றுல இருக்கும்போது நம்ம பேசுறது வந்து கேட்கும்னு சொல்றாங்க. இது அறிவியல் படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கரு உருவாக்கத்தோட 22வது நாள்ல ஒரு உறுப்பு வந்து வளருதுன்னா அது காது தானும், 5 மாசத்துல ஒரு உறுப்பு வந்து முழுமையாக வளர்ந்து முடியுதுன்னா அது காது தானும் சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய வலது காது வந்து நம்ம பேசுற ஒலியை உள்வாங்கணும், இடது காது வந்து இசை சத்தம் அந்த மாதிரி விஷயங்களை உள்வாங்கணும்னு சொல்றாங்க. காது வந்து நம்ம அடிக்கடி சுத்தம் பண்ணக்கூடிய அவசியம் இல்லை. ஏன்னா காதுக்கு தன்னைத்தானே சுத்தம் பண்ணிக்கக்கூடிய சக்தி இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு மனிதனுடைய காதுல 30,000 செல்கள் இருக்குன்னு சொல்றாங்க. அதனால தான் நீங்க பேசுற பேச்சு எனக்கு வந்து தெளிவா கேட்குதுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி நீங்க பேசுற ஒலி என்னுடைய காதுல 20 தடவை ஒலிக்கும்னு சொல்றாங்க. அதனாலதான் வந்து அங்கேருந்து தான் மூளைக்கு வந்து பிரெயினுக்கு சிக்னலை பாஸ் பண்ணி நீங்க பேசுறது எனக்கு துல்லியமா கேட்குது. அதே மாதிரி நம்ம உடம்புல உள்ள எலும்புகள்லேயே ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு எலும்புனா அது காதுல உள்ள எலும்புனும், அதே எலும்பு தான் நம்ம உடம்புல உள்ள எலும்புலேயே ரொம்ப சின்னதான ஒரு எலும்புன்னு சொல்றாங்க. நம்மளுடைய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து நம்ம காதை எப்படி வடிவமைச்சிருப்பானா, ஒரு தாயோட கருவுல ஒரு குழந்தை எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து காதை வடிவமைச்சிருக்கான். அதே மாதிரி நம்ம இரண்டு காதுகளை இணைச்சோம்னா அது வந்து ஒரு அழகிய இதய வடிவத்தை தரும்னு சொல்றாங்க. ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அது நல்லா தெளிவா பேசுதுன்னா அதுக்கு காரணம் காது தான். ஏன்னா சீரான செவி இல்லைன்னா அந்த குழந்தைக்கு பேச்சும் தெரிஞ்சிருக்காது, மொழியும் தெரிஞ்சிருக்காது. அதனால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல வந்து அதிகமாக மனிதனுடைய வெளி உறுப்புகளை பத்தி சொல்லும் போது அதிகமாகவும் முக்கியமாகவும் முதலாவதாக சொன்ன உறுப்பாக காது இருக்குது. அதே மாதிரி நம்ம காது வந்து நம்ம மறுமை நாள்ல வந்து நம்ம அல்லாஹ்கிட்ட போய் நம்ம பேசின பேச்சு நம்ம செஞ்ச அமல்கள்லாம் வந்து சாட்சி சொல்லணும்னு சொல்றாங்க. அதனால நம்ம முடிஞ்ச அளவுக்கு நல்ல செயல்களை செஞ்சு நல்ல அமல்களை செய்வோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்மளுக்கு வந்து சொர்க்கத்தை அளிப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அதே மாதிரி இப்படிப்பட்ட படைப்பை படைச்ச அல்லாஹ்க்கு நம்ம அதிகமாக நன்றி கடன் செலுத்துவோம். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.